இவெல்லாம் ஒரு பொம்பளையா? ஏதாச்சும் சொன்னா எங்க கேப்பா? இப்படிதான் அவன் நினைச்சதை பண்ணிட்டு திரிவா. இவ ஸ்கூட்டில ஏறினதுக்கு நம்மள சொல்லணும்.
ஏ முனியம்மா, ஓவராவா பேசுற, இரு வரேன். போய் தொலை.
ஏய் அம்மா, இப்படி தள்ளி போட்டாளே, ஐயோ வலிக்குதே.
ஏ செல்லத்தாயக்கோ, சின்ன பொண்ணு முனியம்மா கீழே விழுந்துட்டா.
ஏடி என்னடி சொல்ற, விழுந்துட்டாளா? ஏ சின்ன பொண்ணு வண்டியை நிறுத்தடி, அவ கீழே விழுந்துட்டா பாரு.
ஆமா, அவளை தள்ளி போட்டதே நான் தானே. ஏ எக்கோ, என்ன சொல்றீங்க? முனியம்மா கீழே விழுந்துட்டாளா?
ஏ சின்ன பொண்ணு வண்டியை நிறுத்தடி, அந்த அக்கா பாவம் விழுந்து கிடக்காவடி.
அடியே, வண்டியில பிரேக் இல்லடி.
ஏ சின்ன பொண்ணு என்ன சொல்ற, பிரேக் பிடி பிடி.
அட குந்தாணி, வண்டியில பிரேக் இல்லன்னு இருக்கேன், பிடி பிடிங்க. ஐயோ, அமுத்துனா நிக்க மாட்டேக்கே. ஐயோ, வண்டி என்ன மிஞ்சி போடுதே.
ஏ சின்ன பொண்ணு என்ன சொல்றா?
ஐயோ, அப்பவே நிறுத்துங்க நிறுத்துங்கன்னு கேட்டியல, இப்ப பிரேக் இல்லங்க அலுவலே. எனக்கு இப்பவே சொர்க்கம்லாம் கண்ணுக்கு தெரியுதே.
அடி வாய மூடுங்கடி. இங்க பயத்துல இருக்கும்போது நீ ஏன்டி என்ன பயமுறுத்துற? ஏ சின்ன பொண்ணு எப்படியாச்சும் வண்டியை நிறுத்து.